வணக்கம் மக்களே, உங்க அனைவரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல பார்க்க போறது ஒரு மைசூர் சில்க் டைப் saree தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்க பார்க்குற இந்த சாரில நிறைய கலர் இருக்கு. அதே மாதிரி இந்த ஸ்ட்ரைப்ஸும் நிறைய மாறும், பார்டர் டிசைனும் நிறைய மாறும். இந்த saree with பிளவுஸோட வருது. பிளவுஸையும் நம்ம இங்க காட்டியிருப்போம். அது எப்படி இருக்குன்னு நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த சாரில வந்து நிறைய கலர் வருது, நிறைய டிசைன் வருதுன்னு சொல்லிட்டேன். இந்த saree ரொம்ப சாஃப்டா இருக்கும். இதோட லென்த் பாத்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். பிளவுஸ் வந்து 80 சென்டிமீட்டர் உண்டு. இந்த சாரில பார்டர் டிசைன்ல வந்து வீவிங் தான் கொடுத்துருக்காங்க. இது பிரிண்ட் கிடையாது. பாடியிலையுமே ஃபுல்லா வீவிங் தான் வரும், பிரிண்ட் கிடையாது. இந்த saree வந்து மைசூர் சில்க் டைப் saree. நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஏன் இது மைசூர் சில்க் டைப் சாரின்னு சொன்னா, ஒரிஜினல் மைசூர் சில்க் saree வந்து இந்த அளவுக்கு ஜரி பார்டரு ஜரி வீவிங்லாம் கொடுத்துருந்தாங்கன்னா அதோட ரேட்டு வந்து 7000 8000 இருக்கு. அந்த அளவுக்கு எல்லாராலையும் கொடுத்து வாங்க முடியாது அப்படிங்கிறதுனால அதே டைப்ல இந்த சாரியை கொண்டு வந்ததுனால இது மைசூர் சில்க் சாரின்னு விற்கிறாங்க. ஆக்சுவலா இது ஒரிஜினல் மைசூர் சில்க் கிடையாது. அதையும் நான் இங்க தெளிவுபடுத்திடுறேன். அதே டைப்ல பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான். இந்த சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா 720 பிளஸ் ஷிப்பிங்ல கிடைக்கும். நீங்க ஆர்டர் போடணும் அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப்ல ஒரு ஸ்கிரீன்ஷாட் சென்ட் பண்ணி இந்த கலெக்ஷனை பத்தி கேட்டீங்கன்னா நான் இதோட டீட்டெயில்ஸ் அனுப்பிடுவேன். நீங்க அதுல பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் போட்டு 4ல இருந்து 5 நாள்ல saree உங்க கைக்கு வரும். Saree உங்க கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ கண்டிப்பா எடுக்கணும். அந்த ஓப்பன் வீடியோ எதுக்காகனா, ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலும் இல்ல கலர் டோட்டலி சேஞ்ச் ஆகி வந்தாலும் நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்போம். அதுக்காக தான். நீங்க வீடியோ இல்லாம கேட்டீங்கன்னா நான் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அதனால கண்டிப்பா வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சாரில உள்ள கலர் காம்பினேஷன் ரொம்பவே சூப்பரா இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்லாம் வந்திருக்கும். இந்த கலர்லாம் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். இப்போ இந்த ப்ளூ வித் இந்த ப்ளூ வந்து இப்போ ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. ஏன்னா எல்லாத்துலயும் எல்லா காட்டன் சாரீஸ்லயும் அது வருது, சிந்தட்டிக் சாரீஸ்லயும் அந்த கலர் வருது. அதனால நீங்க அந்த saree வாங்கி பார்த்துக்கோங்க. இந்த சாரில பல்லு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த saree ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்டே இருக்காது, கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். நீங்க ஒரு பார்ட்டி வேர் சாரியாவும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல பக்கத்துல எங்கேயா வெளில போனா கூட தாராளமா அதை கட்டிட்டு போகலாம். ரெகுலர் சாரிக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதுல ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்கிறதுனால அது வந்து மொட மொடன்லாம் நிக்காது, ரொம்பவே சாஃப்டா இருக்கும். ரொம்ப கட்டிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். அப்படியே துணியே ஒரு மாதிரி வித்தியாசமா சாஃப்ட்னஸ் இருக்கும். ஏன்னா பர்சனலா நான் இது யூஸ் பண்ணதுனால நான் அதை பத்தி சொல்றேன். இந்த சாரில கலர் காம்பினேஷனும் டிஃப்ரெண்டா இருக்கும். கண்டிப்பா இதுல உள்ள எல்லா கலருமே எல்லாருக்கும் பிடிக்கும். எதை வாங்கணும் தெரியாம நம்ம குழம்பி போவோம். அந்த மாதிரி ஒவ்வொரு சாரியும் ரொம்பவே அழகா இருக்கும்.
இந்த வீடியோ இதோட மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா நார்மல் மெயின்டெனன்ஸ் தான். நீங்க நார்மலா வாஷ் பண்ணிக்கலாம், மிஷின் வாஷ் கூட பண்ணிக்கலாம், ஒன்றும் ஆகாது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நீங்க நம்ம சேனலை புதுசா பார்த்துருக்கீங்க, இல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக ஒரு 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற சப்போர்ட் தான் என்னையும் நம்மளோட வீடியோவும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகுது. நம்ம வீடியோ நிறைய பேர் பார்க்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டுட்டு போங்க. அந்த லைக்குனால நிறைய பேருக்கு இது ரீச் ஆகும். உங்களுக்கு சாரியை பத்தின இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம கிட்ட என்ன மாதிரியான கலெக்ஷன்லாம் கிடைக்குது, என்னென்ன Sarees வருது, ரேட் என்ன, கிளாத் என்ன, ஒன்னொன்னுக்கு என்ன டிஃப்ரெண்ட் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் நீங்க குரூப்ல தெரிஞ்சுக்கலாம். குரூப்ல ஜாயின் பண்ணி ஒரு 1 வீக் வெயிட் பண்ணி பாருங்க. வந்துட்டு உடனே லெஃப்ட் ஆகாதீங்க, அது உங்களுக்கு பிரோஜனமே இல்லாம போயிடும். அதனால குரூப்ல ஜாயின் பண்ணிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணி நீங்க பாத்தீங்கன்னா நம்ம என்னென்ன கலெக்ஷன் போடுவோம். ஏன்னா நம்ம ஒரு நாளைக்கு கண்டினியூவா ஒரே நேரத்துல கலெக்ஷன் போட்டு முடிக்க போறதுல காலையில கொஞ்சம், மத்தியானம் கொஞ்சம், ஈவினிங் கொஞ்சம் அப்படிதான் போடுவோம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.